ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல யாரும் கோபிச்சிக்காதீங்க, எனக்கு வாயில் புண்ணு இருக்கிறதுனால ஒன்றும் சரியாக பேச முடியலன்னு ஏற்கனவே சொன்னேன். ஏதாவது வார்த்தைகள் விளங்கலைன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்துட்டு நான் ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டேன். இப்படி ஒரு ப்ரொமோ வராமையே இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த வாரத்தில் இன்றைக்கான ப்ரொமோ ரொம்பவுமே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. ஏற்கனவே மகாநதி டைரக்டர் டீம்ஸ்லேருந்து எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் இந்த வாரம் ப்ரொமோ அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஆஹோ ஓஹோன்னு நிறையா பேசினாங்க. நம்மளும் எக்ஸ்ப எக்ஸ்பெக்டேஷனில் வந்து நிறையா அது சம்மந்தமாக ரிவ்யூலாம் பேசியிருந்தோம். ஆனால் இன்றைக்கான ப்ரொமோவை பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஒரு ப்ரொமோ வந்ததுக்கு ஏற்கனவே ரெண்டு வாரம் ப்ரொமோ வராமல் இருந்துச்சுல, அந்த மாதிரி ப்ரொமோ வராமல் இருந்தாவது ஒருவேளை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங்லேயே நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த ப்ரொமோவை பார்க்கும்போது இவங்க கதையை வந்து ஒழுங்காக கொண்டு போகிற மாதிரி தெரியல. இன்னுமே அதிகமாக குழப்பி மகாந அதாவது மகாநதி சீரியல் மேலே நமக்கு இருந்த அந்த பிரியத்தையே குறைச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ ராகினி வந்து கா காவேரி கிட்ட பேசும்போது டைவர்ஸ் அக்ரிமெண்ட்டு அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஒருவேளை அந்த பிரச்சனையெல்லாம் உள்ளுக்கு எடுத்து வந்துருவாங்களோ, அதனால தான் பார்த்தா காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சு வெளியில் போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஏன்னா இந்த மாதிரியே தொடர்ந்து மென்டல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்புறம் காவேரி தான் என்ன பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா வேறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது காவேரி காவேரிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னா அந்த விஷயத்தில் வந்து ரொம்பவுமே பயம் வந்துடும். ஏற்கனவே காவேரி ரொம்பவுமே பயந்து போயிருக்காங்க. இதுக்கிடையில் நம்மளை சமாதானப்படுத்துகிற மாதிரி குமரன் வந்து செலிபிரிட்டியாக மாறுறாரு. அந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் போகிறாங்க அப்படிங்கிறலாம் ஏற்கனவே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்த ஃபோட்டோ தான். மொத்தத்தில் டாம் அண்ட் ஜெரி சண்டைக்கு இடையில காவேரியை விஜய் வந்து சமாதானப்படுத்த போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்க எபிசோ எபிசோடாக இருக்க போது. ஆனால் இதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டாலும் ஒரு விஷயத்தில் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் காவேரி பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே நம்ம ரொம்பவுமே உறுதியாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த விஷயத்தை பார்த்தா இன்றைக்கி ராகினி வந்து பேசும்போது காவேரி வந்து மனசு உடஞ்சி போய் ஒரு வேளை பிரிஞ்சு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் அந்த மாதிரிலாம் நடக்காமல் இருந்தால் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா விஜய் காவேரி ஒரே வீட்டில் இருக்காங்க, இருந்தாலும் கோபத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.